Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தீபாவளிக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேனில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இது நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கடலை மாவோட கலர் மாறாமல் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த கடலை மாவு வந்து அப்படியே சேர்க்காம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாங்க. எடுத்து ஃபுல்லாக நம்ம சளிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ வந்து இந்த குட்டி குட்டியாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதனால ஃபுல்லாக நம்ம இப்போ சளிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துருக்கு இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாங்க. நெய் வந்து மிதமான சூடாக இருக்கும்போது உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லா நெய்யும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நெய் இல்லாமல் எப்படி வந்து மைசூர் பாக் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ அப்படியே ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. இதை ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதில் பாதி அளவு, அதாவது அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது இல்லைங்களா. அப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்க்கோ லோ ஃப்ளேம்க்கோ மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஃபுல்லாக நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது நமக்கு தண்ணி பதத்தில் இருக்கும். ஏன் அப்படின்னா சர்க்கரை பாகோட நெய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால இந்த மாதிரி தண்ணி பதத்தில் இருக்கும். நாம் வந்து லோ ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. மாதிரி கலந்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது இல்லைங்களா. இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் கெட்டியாகும் போது நம்ம வெளியில் எடுத்துடலாம். லைட்டாக இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் நெய் சேர்க்கும்போது மைசூர் பாக்கு வந்து நல்லா வாசனையும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். நெய் சேர்த்த உடனே கரெக்டாக ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்குது இல்லைங்களா, இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னா மைசூர் பாக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாங்க. இல்லை அப்படின்னா பிளேட்டில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி தட்டி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். நான் கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ லைட்டாக தட்டி இந்த மாதிரி அந்த பாத்திரத்தை வெளியில் எடுத்துடலாங்க. பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸாக வேணால் கூட கட் பண்ணிக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா கூட நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிட்டு இல்லைங்களா, இனி வந்து சென்டரில் வச்சு ஒரு டைம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விட கொஞ்சம் பெரிய பீஸாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்ம நெய் மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. நெய் இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது எந்த ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.